கத்திரிக்காய் தவா ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் ஜீரா பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் ரவை. இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பவுடராக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கத்திரிக்காவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து அந்த பவுடரில் கோட் பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். இப்போது ஒரு பேன் வச்சு அந்த பேனில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஆயில் விட்டு பேன் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி ஆயிலில் கோட் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்கிற கத்திரிக்காவை எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து திருப்பி போட்டு நல்லா வந்துட்டு ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ கத்திரிக்காய் நல்லா கிறிஸ்பியாக ஆகிடும். கத்திரிக்காவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இதை சாப்பிட்டா இனிமேல் பண்ணித்தாங்க அப்படின்னு கேட்பீங்க வீட்டில். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி இதை வந்து ரைஸோடு எடுத்திருக்கேன். ஸோ நான் ரைஸ் அதுக்கு வந்து சௌ சௌ கூட்டு செஞ்சுருந்தேன். அது அதோட நம்மளோட மொறு மொறு கத்திரிக்காய் ஃப்ரை. ஸோ இது தவாவில் போட்டு பண்ணுறதுனால தவா கத்திரிக்காய் ஃப்ரை. இதுதான் என்னோடய காம்பினேஷன். உங்களுக்கு எப்படி சாப்பிட பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுங்கள். பாய்.